குறிப்பாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பல்வேறு உண்மைகளை வெளியில் கொண்டு வர ஆரம்பித்திருக்கிறது. இதுவரை காலமும் இந்த போரியல் வரலாற்றில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், கடத்தப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற சூழலில், அவர்களுக்கான நீதி உள்நாட்டில் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிற வேளையில், சர்வதேச நீதிதான் தங்களுக்கு வேண்டுமென்ற வகையில் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒரே குரலாக போராடி கொண்டிருக்கிற இந்த சூழலில், இந்த மனித புதைகுழி விவகாரம் என்பது நடைபெற்ற போரில் யார் அந்த குற்றத்தை இழைத்திருக்கிறார்கள் என்பதற்கு போதுமான சான்றுகளை வெளியில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழர் தாயகத்தில் மன்னாரில் சதோசா கட்டட நிர்மாணத்தின் போது அகழப்பட்ட அகழ்வுகளில் கண்டெடுக்கப்பட்ட பெருந்தொகையான மனித எலும்புக்கூடுகள். அது மாத்திரமல்ல, திருக்கேதீஸ்வரம் பகுதியில் நீரிணைப்பு குழாய்கள் பொருத்துவதற்கு வெட்டப்பட்ட பகுதியில் ஒரு குறிக்கப்பட்ட ஆழத்திற்குள்ளேயே அது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த பகுதியில் யுத்த காலத்தில் மிக பாரிய ஒரு இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. அதாவது தள்ளாடி என்று சொல்லப்படுவது மிக பாரிய ஒரு முகாமாக இருந்தது. ஆகவே அப்படியான பல இடங்கள், அது மாத்திரமல்ல, இன்று முள்ளிவாய்க்கால் பகுதியாக இருக்கலாம், செம்மணியாக இருக்கலாம், அல்லது முல்லைத்தீவில் பல இடங்கள் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் அவை எவையும் சரியான நீதி பொறிமுறை கட்டமைப்புக்குள் கொண்டு செல்லப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. அல்லது அந்த எலும்புக்கூடுகள் அது எந்த காலப்பகுதிக்குரியவை, அது யாருடையதாக இருந்திருக்கும் என்ற சரியான உறுதியான முடிவுகள் எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு நீதி வழங்கக்கூடிய செயல்பாடுகள் இதுவரை எடுக்கப்படவில்லை. அனைவருக்கும் வணக்கம். தமிழர் தாயக பகுதியில் மனித புதைகுழிகள் ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பல்வேறு உண்மைகளை வெளியில் கொண்டு வர ஆரம்பித்திருக்கிறது. இதுவரை காலமும் இந்த போரியல் வரலாற்றில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், கடத்தப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற சூழலில், அவர்களுக்கான நீதி உள்நாட்டில் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிற வேளையில், சர்வதேச நீதிதான் தங்களுக்கு வேண்டுமென்ற வகையில் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒரே குரலாக போராடி கொண்டிருக்கிற இந்த சூழலில், இந்த மனித புதைகுழி விவகாரம் என்பது நடைபெற்ற போரில் யார் அந்த குற்றத்தை இழைத்திருக்கிறார்கள் என்பதற்கு போதுமான சான்றுகளை வெளியில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழர் தரப்பில் ஒரு சரியான பொறிமுறை கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அது கட்சி வேதங்களின்றி எல்லோருமாக ஒன்றிணைந்து ஒரு பொறிமுறை கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இந்த மனித புதைகுழிகள் அவ்வப்போது வெளிவந்தாலும், அது பேசு பொருளாக இருந்தாலும், அது காலப்போக்கில் அது அரசியலாக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாமல் கடந்து போகின்ற ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை பேசு பொருளாக்குவது மாத்திரமல்ல, அதை சர்வதேச அல்லது சகல தரப்புகளின் கவனத்துக்கு கொண்டு செல்வது மாத்திரமல்ல, அதற்கான நீதியை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கான பொறிமுறை கட்டமைப்புகளுக்குள் கொண்டு செல்வதுதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே வெறுமனே தமிழர் தாயகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் அல்லது சிவில் அமைப்புகளாக இருக்கலாம், அவர்கள் எல்லோரும் இதை சர்வதேச மேற்பார்வையில் தான் இதை செய்ய வேண்டும் அல்லது சர்வதேசத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற வெற்று அறிக்கைகள் மூலமாக இதை நாங்கள் சரியான கட்டமைப்புக்குள் கொண்டு சென்று விட முடியாது. ஆகவே அவ்வாறான ஊடக அறிக்கைகள், பிரசாரங்கள், முன்னெடுப்புகள் ஒரு புறம் இருக்க, ஒரு பொறிமுறை ரீதியான கட்டமைப்பை உருவாக்கி அது தொடர்பான ஓரளவு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களையும் இணைத்து இந்த விடயத்தை சர்வதேச ரீதியான கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு அப்பால் அதை ஒரு செயல்பாட்டு ரீதியான கட்டமைப்புக்குள் கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. குறிப்பாக தமிழர் தாயகத்தில் மன்னாரில் சதோசா கட்டட நிர்மாணத்தின் போது அகழப்பட்ட அகழ்வுகளில் கண்டெடுக்கப்பட்ட பெருந்தொகையான மனித எலும்புக்கூடுகள், அது மாத்திரமல்ல, திருக்கேதீஸ்வரம் பகுதியில் நீரிணைப்பு குழாய்கள் பொருத்துவதற்கு வெட்டப்பட்ட பகுதியில் ஒரு குறிக்கப்பட்ட ஆழத்திற்குள்ளேயே அது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த பகுதியில் யுத்த காலத்தில் மிக பாரிய ஒரு இராணுவ முகாம் இருந்திருக்கிறது. அதாவது தள்ளாடி என்று சொல்லப்படுவது மிக பாரிய ஒரு முகாமாக இருந்தது. ஆகவே அப்படியான பல இடங்கள், அது மாத்திரமல்ல, இன்று முள்ளிவாய்க்கால் பகுதியாக இருக்கலாம், செம்மணியாக இருக்கலாம், அல்லது முல்லைத்தீவில் பல இடங்கள் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் அவை எவையும் சரியான நீதி பொறிமுறை கட்டமைப்புக்குள் கொண்டு செல்லப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. அல்லது அந்த எலும்புக்கூடுகள் அது எந்த காலப்பகுதிக்குரியவை, அது யாருடையதாக இருந்திருக்கும் என்ற சரியான உறுதியான முடிவுகள் எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு நீதி வழங்கக்கூடிய செயல்பாடுகள் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த தமிழர் தரப்பில், அதாவது குறிப்பாக வடக்கு கிழக்கில் வாழுகிற தமிழர்களும் சரி, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற தமிழர்களும் சரி, ஒன்றிணைந்து ஒரு பொறிமுறை கட்டமைப்பை இதற்கு உருவாக்க வேண்டும். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய வழிவகைகளை கொண்டு நகர்த்துவதற்கு அந்த பொறிமுறை கட்டாயம் அவசியம். இதில் இந்த பொறிமுறை கட்டமைப்புக்குள் இருப்பவர்கள் வந்து அந்த ஒவ்வொரு நகர்வையும் முன்னகர்த்துகிற போது அந்த பொறுப்புடன் நகர்த்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வெறுமனே ஒன்றை செய்துவிட்டு அது நாங்கள் தான் செய்தோம், அது எங்களால் தான் முடிந்தது என்று வீரவசனங்களும் அல்லது ஊடக அறிக்கைகளும் விடுவதனால் அது அரசாங்கத்துக்கும் எதிர்த்தரப்புக்கும் சாதகமாக மாறிவிடும். காரணம், அவர்கள் அதை தென்னிலங்கையிலும் ஏனைய தங்களுடைய தரப்புகளுக்குள்ளும் அதை ஒரு இனவாத பிரச்சாரமாக மேற்கொள்ள பார்ப்பார். ஆகவே அதனை விடுத்து இது ஒரு சரியான பொறிமுறை கட்டமைப்புக்குள் செல்வதற்கான ஒரு சூழலை விரைந்து தமிழர் தரப்பு உருவாக்க வேண்டும். குறிப்பாக இந்த போராட்டங்கள், அணையா விளக்கு போராட்டம், அதுக்கு முதல் நடந்த P2P போராட்டங்கள், அப்படியான இந்த மக்கள் எழுச்சி போராட்டங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட வேணும். ஆனால் அந்த போராட்டங்களுடன் மட்டும் எங்களுடைய இந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீதி கிடைத்துவிட முடியாது. அது சில பிரதேச சில தரப்புகளுக்கோ அல்லது சில அதாவது நீதி கொடுக்கக்கூடிய தரப்புகளுக்கோ அழுத்தங்களை பிரயோகிக்கலாம். அந்த அழுத்தங்களை தாண்டி அரசாங்கம் சில முன்னகர்வுகளை செய்கிற போது அது எங்களுக்கு ஏமாற்றமாகத்தான் இருக்கும். குறிப்பாக தற்போது வந்திருக்கிற அரசாங்கம் எதிர்காலத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தங்களுக்கான ஒரு கால நீடிப்பை, அதாவது தங்களுக்கு கால எல்லையை தருமாறு அந்த மன்றில் கோரிக்கை வைக்கலாம். அல்லது தாங்கள் இப்பொழுதுதான் புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், அது தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்கு நீண்ட காலம் தேவை என்ற வகையில் கால இழுத்தடிப்புகளை செய்யலாம். இப்படியான இழுத்தடிப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நீர்த்து போகச் செய்கின்ற ஒரு செயற்பாடாக அமைந்துவிடும். அதனைத்தான் அரசாங்கம் செய்கிறது. குறிப்பாக தற்போது வந்திருக்கிற அரசாங்கம் கூட ஒரு முன்பின் முரணான ஊடக அறிக்கைகளைத்தான் அமைச்சர்கள், அமைச்சர் அவை பேச்சாளர், ஜனாதிபதி போன்றோரிடம் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆட்சிக்கு வர முதல் உயிர்த்த ஞாயிறு பிரச்சனையை தாங்கள் வந்தால் வந்த ஒரு குறிக்கப்பட்ட நாட்களுக்குள் தீர்வு காண்போம் என்ற ஜனாதிபதி தற்பொழுது அதில் பல்வேறு முழுமையான அதாவது விசாரணையை தங்களால் மேற்கொள்ளாவிட்டாலும் பகுதியளவாவது செய்யலாம் என்று ஒரு நிலைமைக்கு இறங்கி வந்திருக்கிறார். ஆகவே இது ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை. குறிப்பாக ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் அந்தந்த தரப்பை தக்க வச்சு கொண்டு தங்களுடைய ஆட்சியையும் தக்க வைக்கத்தான் முயற்சிக்கிறார்கள். ஆகவே இதன் அடிப்படையில் தான் வந்திருக்கிற அரசாங்கத்தின் அமைச்சர்கள்